ஓம் சக்தி ஆதி பராசக்தி தாயே போற்றி. எல்லோருக்கும் வணக்கம். ஓம் சக்தி மாலை போடுவது அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு விரதங்க. இதில் மூணு அல்லது ஐந்து நாட்கள் சிவப்பு ஆடை அணிந்து ஒருவேளை உணவை தவிர்த்து மாலையை அன்னை ஆதிபராசக்தி படத்திற்கு முன்பாக ஓம் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு மாலை அணிந்து அதன் பின் இருமுடி செலுத்தி வழிபடுவது ஒரு அற்புதமான முறையாகுங்க. இது மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தோட முக்கிய ஒரு வழிபாட்டு முறைகளில் இதுவும் ஒன்றாக இருக்கு. இந்த சக்தி மாலை அணியும் முறையும் இந்த சக்தி மாலை அணிந்து இருமுடி சுமந்து நம்ம ஏன் இந்த ஆதிபராசக்தி ஆலயத்திற்கு போகணும் அப்படிங்கிற டவுட்டு பல பேருக்கு இருக்கும். அதற்கு எல்லாமே இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தீர்வாக அமையும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மேலுமே இந்த ஆதிபராசக்தி ஆலயத்திற்கு சென்றாலே நம்மளுடைய வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு மாற்றம் இருக்கும். அது உங்களுடைய அனுபவங்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்னை ஆதிபராசக்தியின் திருவுருவ படத்திற்கு நேராக நீங்கள் மாலையை செங்குத்தாக பிடித்து ஓம் சக்தி ஆதிபராசக்தி அப்படின்னு சொல்லிட்டு மூன்று முறை சொல்லிட்டு கீழிருந்து மேலாக காண்பித்து உருவேற்ற வேணுங்க. மேலுமே இருமுடி செலுத்துதல் அப்படிங்கிறது உருவேற்றிய மாலையை அன்னைக்கு அணிவித்து இருமுடி செலுத்தி வழிபட வேணும். சக்தி மாலை அணிந்து இருமுடி செலுத்துவது மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தோட முக்கியமான ஒரு வழிபாட்டு முறைங்க. அதே மாதிரி விரதம் இருக்கும்போது நம்ம சில விஷயங்கள் நிறைய விஷயங்கள் பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் இருக்குது. மேலும் உங்களோட பகுதி ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றத்தை தொடர்பு நீங்கள் கொள்ளலாம். மேலுமே இருமுடி செலுத்தியதுக்கப்புறம் தரையில் வைக்கும்போது செவ்வாடை பரப்பி அதன் மேலே நீங்கள் வைக்கிறது தான் சரியான முறையாக இருக்குது. மேலுமே நம்ம சரியான முறையில் மாலை அணிந்து விரதம் இருக்கும் முறையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மேலுமே நீங்கள் வீடியோ பார்த்தீங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வயது வரம்பு கிடையாதுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே ஓம் சக்தி மாலை அணிந்து நீங்கள் இருமுடி தாராளமாக செலுத்தலாம். மேலுமே ஆண் பெண் என இருவருமே மாலை அணிந்து விரதம் இருக்கலாம். எந்த மதத்தினருமே மாலை அணிந்து இருமுடியை நீங்கள் எடுக்கலாம். மேலுமே உங்களோட பகுதியில் இருக்கக்கூடிய ஆதி பராசக்தி வழிபாட்டு மன்றத்திற்கு சென்று சக்தி மாலை அணிந்து இருமுடியை நீங்கள் எடுக்கலாங்க. சக்தி மாலை அணியும் பக்தர்கள் ஐந்து அல்லது மூணு நாட்கள் விரதம் இருந்து அதற்கு பிறகு இருமுடி செலுத்த வேணும். விரத நாட்களில் சிவப்பு நிற ஆடை மட்டுமே உடுத்துறது சிறப்பு. விரத நாட்களில் ஒருவேளை உணவை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. மேலுமே காலை மாலை என இரு வேளைகளிலுமே நீராடி அன்னையை வழிபடுதல் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. விரத நாட்களில் லாகிரி இந்த மாதிரியான ஒரு கெட்ட பழக்கங்கள் இருக்க இல்லாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உறங்கும் போதுமே வழக்கமாக படுக்கை வசதிகளை தவிர்த்துட்டு செவ்வாடை அல்லது மஞ்சள் ஆடை விரித்து அதன் மேலே தான் உறங்க வேணுங்க.
மேலுமே இந்த டைமில் பார்த்தீங்களா முறை ஒன்பது முறை இருமுடி செலுத்தியவங்க மஞ்சள் சிவப்பு கலந்த ஆரஞ்சு நிறத்தில் உள்ள ஆடைகளையும் நீங்கள் அணிந்து இருமுடி எடுத்து வரலாம். மேலுமே அன்னை அருளிய வேள்வி முறைகள் ரொம்ப சிறப்புங்க. அன்னை ஆதிபராசக்தியை வழிபட்டாலே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் உங்களால் காண முடியும். முழு மனதோடு நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டு வாங்க, நல்ல மாற்றம் இருக்கும். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலோட சிறப்பு அபிஷேகம் செய்வதற்காக ஆதிபராசக்தி சித்தர் பீடத்திலிருந்து பார்த்தீங்களா நிறைய பக்தர்கள் ஆண்டுதோறுமே வராங்க. இருந்தாலும் இந்த ஆண்டு பார்த்தீங்களா மக்கள் கூட்டமானது அலை மோதுகிறதுங்க. நம்ம தமிழகத்தில் ஏராளமான அம்மன் ஆலயங்கள் இருந்தால் கூட ஆதிபராசக்தி அப்படிங்கிறதுமே நம்மளோட முதல்ல ஞாபகம் வருவது, நம்மளோட மனதில் தோன்றுவதுமே மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில் தாங்க. ஓம் சக்தி கோவில் என்றும் இது அழைக்கப்படுது. இந்த கோவிலில் மற்ற கோவில்களை போல இல்லாமல் பெண்களே விக்கிரகங்களுக்கு பூஜைகள் செய்யலாம். தமிழகம் மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்களிலும் இருந்துமே பக்தர்கள் மேல்மருவத்தூரில் குவிதன் மூலமே மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியோட மணி மகிமையை நம்மளால் உணர முடியுதுங்க. அப்படி நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு அற்புதங்கள் நிறைந்திருக்கு. இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா சென்னையிலிருந்து சுமார் தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த மேல்மருவத்தூர் அப்படிங்கிற ஊரில் ஓம் சக்தி கோவிலானது அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவிலில் மூலஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய அன்னை ஆதிபராசக்தி இரு கரம் கொண்டு வலது திருக்கரத்தில் தாமரை மொட்டுடனும் இடது திருக்கரத்தில் சின்முத்திரையுடனும் வலது காலை மடித்து இடது காலை தொங்க விட்டு ஆயிரம் இதழ் தாமரை பீடத்தில் அமர்ந்தவாறு அழகாக காட்சி தருகிறாளுங்க. மேலுமே அன்னையின் தலையில ஜடாமுடிய கிரீடம் போல அமைந்திருப்பது ஒரு சிறப்புன்னே சொல்லலாம். இந்த திருவுருவ சிலையை கணபதி ஸ்தபதி வடிவமைச்சிருக்காருங்க. இந்த சிலையை கீழே சுயம்பானது காணப்படுகிறது. இங்க இருக்கக்கூடிய அம்மன் சித்தர்களோட தலைவி அப்படின்னு போற்றப்படுகிறாளுங்க. மேலுமே எண்ணற்ற சித்தர்கள் இந்த தலத்துல உறைந்துள்ளதாகவும் இருக்கிறதுனால இந்த தலம் ஆதிபராசக்தி சித்தர் பீடம் என சிறப்பாக அழைக்கப்படுகிறது. மேலுமே மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலோட மூலஸ்தானம் வரைக்குமே பெண்கள் சென்று வழிபடலாம். இது பெண்களை சிறப்பிக்கும் ஒரு ஆலயமாக இருக்குங்க. இந்த மேலுமே இந்த கோவிலில் உள்ள விக்கிரகங்களுக்கு பெண்களே பூஜைகளையுமே செய்கிறாங்க. மேலுமே மகத்தான விஷயம் என்ன அப்படின்னா பெண்கள் தங்களோட மாதவிடாய் காலங்களில் கூட அம்மனோட கருவறைக்கு சென்று வழிபடுறாங்க. இது ஒரு சிறப்பான விஷயமாகவும் இருக்குங்க. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில் பார்த்தீங்களா தற்போது அமைந்திருக்கக்கூடிய இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆண்டுகளில் ஒரே ஒரு வேப்ப மரம் மட்டும்தான் இருந்ததாங்க. அந்த வேப்ப மரங்களில் வழக்கமாகவே காயானது கசப்பு தன்மையோட தான் இருக்கும். ஆனால் வேப்ப மரத்தில் வடியும் பாலுமே கசப்பு தன்மை உடையதாகவே இருக்கும். ஆனால் இந்த வேப்ப மரத்தோட காய்களும் சரிங்க, அதில் வடியும் பாலும் இனிப்பு சுவையாக இருந்ததாம். இந்த மரத்தை கடந்து செல்ற அனைவருமே மரத்தை ஒரு அதிசயமாக பார்த்து அந்த இனிப்பு சுவையை சுவைத்தாங்களாம்.
இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, வேப்ப மரத்தோட காயும் அடிந்த பாலையும் சாப்பிட்றவங்களுக்கு உடல்ல இருந்த நோய்கள் அனைத்துமே குணமானதான். மேலுமே இந்த வேப்ப மரம் குறித்த தகவல் ஊர் முழுக்க பரவிய நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆண்டுகளில் தமிழகத்துல வீசிய புயலால இந்த வேப்ப மரமானது அடியோடு சாய்ந்ததான். அப்போதுதான் அந்த மரத்தோட வேறு பகுதியிலிருந்து சுயம்புவாக கல் ஒன்று வெளிப்பட்டதை பார்த்த அந்த பகுதி மக்கள் பார்த்தீங்களா சுயம்பிற்கு வேல் சிறிய குடில் அமைச்சு பூஜையானது வழிபட தொடங்கியிருக்காங்க. பல ஆண்டுகளாகவே சுயம்பு உருவமாக வழிபட்டு வந்த நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் சுயம்புவிற்கு அருகில் மூணு அடி உயர பீடத்தின் மீது அன்னை ஆதிபராசக்தியோட சிலையை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. மேலுமே அந்த ஆலயத்தோட சிறப்பு என்ன அப்படின்னா, ஒரே தாய் ஒரே மனித குலம் அப்படிங்கிறது ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தோட அடிப்படை கொள்கையாகவும் இருந்து வருது. அதாவது மனிதர்கள் அனைவருமே சமம் அப்படிங்கிறது ஒரு விளக்கங்க. இந்த கோவிலோட கருவறைக்குள்ள பெண்கள் சென்று பூஜை உள்ளிட்ட வழிபாடுகளை செய்யலாம் அப்படிங்கிற முறையை பங்காரு அடிகளார் கொண்டு வந்திருக்காரு. மேலுமே அடிகளாரின் உருவில் அன்னை அருள்வாக்கு சொல்லி வந்தாருங்க. இதனால பக்தர்கள் பங்காரு அடிகளாரை அம்மா என்று அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கோவிலோட நுழைவு வாயில்ல ஓம் சக்தி என்ற மந்திரமும் திரிசூலமும் இருக்கும். இங்கு வரும் பக்தர்கள் இந்த திரிசூலத்தை வலம் வந்த பிறகு உள்ளே சென்று அம்மனை நீங்க தரிசிப்பாங்க. மேலுமே மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலோட புற்று மண்டபத்தில் இருக்கக்கூடிய புற்றுல அம்மன் பாம்பு வடிவில் வசிப்பதாக ஒரு நம்பிக்கை. இந்த மண்டபத்தில் இரவு நேரங்களில் தங்குறவங்களுக்கு பாம்பின் உருவில் அன்னை ஆதிபராசக்தி காட்சி தரும் அதிசயமும் நிகழ்வதாக சொல்லப்படுது. மேலுமே புற்று மண்டபத்தோட வலப்பக்கம் சக் சப்த கன்னியர் சன்னதியுமே இருக்கு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலாம் ஆண்டானது அமைக்கப்பட்டதுங்க. அதே மாதிரி இந்த ஆலயத்திற்கு செல்றவங்க அனைவருமே இருமுடி, நிறைய பேர் வந்து இருமுடி சுமந்து செல்வாங்க. அன்னையை மனமுருக நினைத்து தன்னோட குறைகளுக்காக வேண்டி சக்தி மாலை அணிந்து முறைப்படி விரதம் இருந்து மேல்மருவத்தூர் ஆலயம் வலம் வந்து அன்னையை சரணடைந்தாலே நினைத்தது எல்லாமே அத்தனையும் அப்படியே நிறைவேறும். மேலுமே உண்மையாக விரதம் இருந்து இருமுடி ஏந்தி வரும் சக்திகளை அழிவிலிருந்து காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மனும் அருள்வாக்குங்க. மேலுமே இருமுடி அணிந்தாலே உங்களுக்கு எதிரான மாந்திரிகம் அழியும். ஐம்புலன்களை அடக்காதவன் விரதம் விரதம் இருந்தால்தான் நோய் வராது. உடல்ல சேர்கிற அழுக்கை குளித்து போக்கி கொள்வது போல, துருப்பிடித்த பொருட்களை எண்ணெய் கொண்டு சுத்தப்படுத்துவது போல உள்ளத்துல ஏற்படக்கூடிய அழுக்குகளை நீக்கி கொண்டு தூய்மையாக வாழ்வதற்கு விரதங்களானது உதவுதுங்க. ஒழுக்கம் இல்லாம கட்டுப்பாடின்றி நீ கொண்டு வந்து செலுத்தும் இருமுடியினால பயனானது கிடையாது. விரதம் இருந்து கட்டுப்பாட்டை மேற்கொண்டு இருமுடி ஏந்தி வருகின்ற சில பேர்த்துக்கு அழகாக காட்சியும் கொடுப்பேன். அந்த காட்சி பெற்றவங்களுக்கு மறுபிறவி இல்லை. மேலுமே தொடர்ந்து இருமுடி செலுத்து ஒன்பது மாலை போதுங்க, பத்து மாலை போதும் என்று நிறுத்தி கொள்ளாதே. நீ செலுத்தும் ஒவ்வொரு இருமுடிக்கும் கட்டாயம் பலன் இருக்கும். எங்கேயே நீ அதிக அளவில் சக்தி மாலை அணிந்து இங்கு வந்து இருமுடி செலுத்துவீங்களோ அங்கே அழிவுகள் அதிகம் இருக்காது. சக்தி மாலை இருமுடியும் மேலுமே சக்தி விரதத்தையும் பார்க்கலாங்க. அன்னையை மனமுருக நினைத்து தன்னோட குறைகளுக்காக வேண்டி சக்தி மாலை அணிந்து முறைப்படி விரதம் இருந்து மேல்மருவத்தூர் சித்தர் பீடத்தின வலம் வந்து அன்னையிடம் சரணடைந்தாலே நினைத்தது எல்லாமே நிச்சயம் நிறைவேறும். மேலுமே சக்தி மாலை அணியும் போது ஒரு நிமிடமாவது தன்னை மறந்து சந்தோஷமாக இருக்க வேணும். அதே மாதிரி பிறந்ததிலிருந்து இன்று வரைக்குமே கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்க வேணும். கருவறை முன்பு அபிஷ அபிடேகசகம் செய்யும் போது அரை நிமிடமாவது மனதை ஒருமுகப்படுத்தினாலே கூட இந்த முறை இருமுடி அணிந்த பலனை தருகிறேன் சக்தி மாலை குறித்த அன்னையின் அருவாக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சக்தி மாலையை சிறு பிள்ளைகள் உட்பட ஆண் பெண் என வயது வரம்பு கிடையாதுங்க. யார் வேணாலும் அணியலாம். சக்தி மாலையை அணிந்து பக்தர்கள் நாம் தாம் இருக்கும் இடத்திலேயே ஐந்து அல்லது மூன்று நாட்கள் விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளலாம். சித்தர் பீடத்தினை அடையலாம். மேலுமே சக்தி மாலை அணியிறவங்க தங்களோட இருப்பிடத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்திலோ அல்லது சக்தி பீடத்திலோ தாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய மன்றத்திலோ நீங்கள் வந்து மாலை அணியலாம். சக்தி மாலை அணிந்தவர்கள் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது முதல்ல ஓம் சக்தி அப்படின்னு சொல்கிறது ரொம்ப அவசியங்க. ஆதிபராசக்திகிட்ட நம்ம என்ன கேட்டாலுமே நல்லதாக நினைத்தால் கண்டிப்பாக அது கிடைக்குங்க. முழு மனதோடு முழு பக்தியோடு நீங்கள் அம்மனை சரணடைந்தாலே நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கும். என்ன நேயர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.